Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் எழுபத்தி ஏழு. என்னதான் இன்பரசன் மென்மையானவன் என்றாலும் வெளியில் மற்றவர்களிடம் பழகும்போது குழந்தைத்தனத்தை எல்லாம் காட்ட மாட்டான். வந்த கொஞ்ச நாட்களிலேயே அக்கம் பக்கம் வீடுகளில் கூட நல்ல பெயர் சம்பாதித்து வைத்திருந்தான். கோமதி அவளிடம் பேசும்போது சொல்லி சந்தோஷப்படுவாள். அக்கம் பக்கத்தவர் அவள் அப்பாவிடம் போனில் பேசும்போது, நீங்க யாரையோ குடி வச்சுட்டு போறப்போ எப்படி இருப்பாங்களோன்னு யோசிச்சோம். ரெண்டு பேரும் இருக்கிற இடமே தெரியாது, எந்த பிரச்சனையும் இல்லை. அதுலயும் அந்த பையன் ரொம்ப நல்ல பையன். அவர்களின் பாராட்டுதலில் கோமதியின் அப்பா சந்தோஷப்பட்டு கொண்டாராம். ஏன் உனக்கு தெரியாதா நாங்க நல்லவங்கன்னு? ஜீவிதா கேட்க, ஆ அண்ணனை பத்தி நல்லா தெரியும், எந்த வம்புக்கும் போக மாட்டாரு, ரொம்ப சாஃப்ட். ஆனா உன்னை நினைச்சுதான் கொஞ்சம் பயந்தேண்டி. அவள் கூறியதும் அவளை வீடு முழுவதும் துரத்தி துரத்தி அடித்தாள் ஜீவிதா. ஆயிரம் அறிவுரைகளோடு இன்பரசனை வழி அனுப்பி வைத்தாள் ஜீவிதா. அவளை விட்டு பிரிய மனமே இல்லாமல் பிரிந்து சென்றான். அவன் செல்லும் வரை எதுவும் தோன்றாத உணர்வு அவனை வழி அனுப்பிவிட்டு வீட்டிற்கு வந்ததும் அவளுக்கு தோன்றியது. அவன் இல்லாத தனிமை அவளுக்கு வெறுமையை தர ஆரம்பித்தது. அவளே எதிர்பார்க்கவில்லை அவன் பிரிவு அவளை இந்தளவு பாதிக்கும் என்று. அவளையே சுற்றி சுற்றி வந்தவன் அவன். அவன் இல்லாத நேரங்கள் அவளுக்கு நரகமாக மாறியது. அவன் மேல் கொண்ட காதலை உணர ஆரம்பித்தாள். அவன் மேல் ஆசை அளவீடு இல்லாமல் வளர்ந்து நிற்பதை உணர்ந்து கொண்டாள். அது அவள் பயத்தை ஏற்றிவிட்டது. அவன் மேல் இவ்வளவு காதலில் இருந்தால் தான் செய்த காரியம் அவனுக்கு தெரிய வரும்போது அவனை விட்டு தன்னால் செல்ல முடியுமா என்று யோசிக்க ஆரம்பித்தாள். அது அவள் மனதை தளர்ந்து போகச் செய்தது. அவள் பயத்தை எல்லாம் கூட்டும் விதமாக சில வாரங்கள் கடந்த நிலையிலேயே இன்பரசனின் பேச்சில் கொஞ்சம் கம்பீரம் எட்டி பார்க்க ஆரம்பித்தது. ஒரு காவலனுக்கே உரியதிடம் அதில் கலந்து இருந்ததை அவள் உணர்ந்தாள். சில மாதங்கள் கடந்த நிலையில் இனியும் அவனிடம் மறைப்பதில் பலன் இல்லை என்று உணர்ந்து, உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் இன்பா என்றாள் தயக்கமாக. இத்தனை நாள் அதனை சொல்லாமல் மறைத்து வைத்திருந்தாள். ஏனெனில் அப்படி சொன்னால் எங்கே உடனே அவன் திரும்பி வந்து விடுவானோ என்ற பயம் இருந்தது. ஆனால் அவளையும் மீறி அன்று சொல்லிவிட்டு அவனை எப்படி சமாதானம் செய்வது என்று யோசிக்க தொடங்கியிருந்தாள். ஆனால் அவனோ அமைதியாக இருந்தான். சாரி இன்பா, சட்டுன்னு யோசிக்காம ஏதோ ஒரு மனநிலையில சொல்லிட்டேன். இங்க பாரு ஜீவா, இன்னும் கொஞ்சம் மாசம்தான், பல்ல கடிச்சுக்கிட்டு இரு, நான் உன்கிட்ட திரும்பவும் வந்துடுறேன், சரியா? எப்போதும் அவனுக்கு ஆறுதல் கூறியே பழக்கப்பட்டவள் அவனிடம் இருந்து அந்த ஆறுதலை எதிர்பார்க்கவில்லை. அதிலேயே அவனுடைய மாற்றம் எல்லாம் அவளுக்கு புரிய தொடங்கியது. இன்பா முன்ன மாதிரி இல்லை, என்னையே சுத்தி சுத்தி வந்தவர் இப்போ கொஞ்சம் மாறிட்டாரு. இனி அவர் பழைய மாதிரி இருக்க மாட்டாரு. அதனால உண்மை தெரியும் போது நம்மளை மன்னிக்கிற வாய்ப்பு கம்மி. தனக்குள்ளேயே யோசித்து கொண்டாள். இது அவள் தைரியத்தை குலைத்து பயத்தை ஏற்றிக்கொண்டே இருந்தது. தனிமையில் அழுது கரைந்தாள். அவன் மேல் உள்ள காதல் புரிய புரிய அவளுக்கு பயமும் சேர்ந்தே அதனோடு வளர்ந்தது.
இந்நிலையில் ஒரு நாள் மகிழனோடு சென்று காய்கறிகளை வாங்கி கொண்டு திரும்பும் வழியில் கலையை கண்டாள். இவளை கண்டதும் வேகமாக இவளிடம் ஓடி வந்தாள். எப்படி இருக்க ஜீவா? ஒரு கையில் குழந்தையையும் மறு கையில் காய்கறி கூடையையும் வைத்துக்கொண்டு அவள் வந்ததை பார்த்து அவளுக்கு கோபம் வந்தது. எப்படி ராணி மாதிரி இருந்திருக்க வேண்டியவ, உனக்கு இதெல்லாம் தேவையா என்றாள் கோபமாக. இப்போ உனக்கு என்ன வேணும் என்று விட்டு அவளை தாண்டி சென்றாள் ஜீவிதா. ஏய் இருடி, என் மேல என்ன கோபம், ஏன் இப்படி பண்ற? உன்னோட நல்லதுக்காகத்தானே சொன்னேன். அதற்குள் வீட்டை அடைந்துவிட்ட ஜீவிதா வேறு வழியின்றி அவளை உள்ளே வரச் சொல்லி உபசரித்தாள். வீட்டிற்குள் வந்த கலை தன் பார்வையாலேயே வீட்டை அலசினாள். அது கோமதியின் வீடு என்பதால் ஓரளவிற்கு வசதியாக இருந்தாலும் பொருட்கள் எல்லாம் அதிகம் எதுவும் இல்லை. என்னடி உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? ஏண்டி நீயே இப்படி கஷ்டத்தை தேடிக்கிட்ட? அவள் அடுக்கிக் கொண்டே போக அவள் முன் காப்பியை வைத்தாள் ஜீவிதா. திகைத்தாள் கலை. ஏய் என்னடி? நானும் நீ வந்ததுலேருந்து பார்க்குறேன், நான் எப்படி இருக்கேன்னு கேட்கவே இல்லை, நீயே முடிவு பண்ணிக்கிட்ட. இதோ என் பையன் இருக்கான், அவனை தூக்கலை கொஞ்சலை, அவன் பேர் என்னன்னு கேட்கல, இன்பா எங்கன்னு கேட்கல, அவர் என்ன பண்றாரு நான் என்ன பண்றேன் எதுவுமே தெரியாம நான் கடைக்கு போயிட்டு வர்றதையும் இந்த வீட்டையும் பார்த்துட்டு உன்னோட இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க. ஓ, நான் கேட்டா மட்டும் உன்கிட்ட இருந்து என்ன பதில் வரப்போகுது? நீ எவ்வளவு சொன்னாலும் உன்னோட அப்பா கிட்ட இருந்ததை விட இப்போ ஒரு படியாச்சும் கீழதானே இருப்ப. அழுத்தமாக அவளை பார்த்தாள் ஜீவிதா. சரி அப்படித்தான் வச்சுக்கோ, நான் தோத்துட்டேன் அவ்வளவுதானே, இருந்துட்டு போறேன், நீ கிளம்பு என்று அவளை அனுப்பி வைத்து விட்டாள். அவள் மனதிற்குள் கோபம் பொங்கிக் கொண்டு வந்தது. என்ன மாதிரியான பெண் இவள் என்று திட்டி தீர்த்தாள். ஆனால் அவள் மற்றொரு பிரச்சனையை இழுத்து விடுவாள் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. கலையின் உபயத்தால் மனதி நிம்ம நிம்மதி தொலைய மறுநாள் மகிழனை அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்றுவிட்டு திரும்புகையில் அவள் எதிரில் வந்து நின்றார் ராஜாராமன். இரண்டு மூன்று நாட்களாக ஏனோ இன்பரசன் பேசவே இல்லை. பேச முடியாத சூழ்நிலை என்று தெரிவித்திருந்தான் தான். ஆனாலும் அவன் குரல் கேட்காமல் மனது ஏதோ ஒரு மாதிரி இருந்தது. இதில் கலை பேசிய பேச்சுகளில் மனம் சோர்ந்து போக கோயிலுக்கு சென்று வரலாம் என்று எண்ணித்தான் மகிழனை அழைத்து கொண்டு சென்றிருந்தாள் ஜீவிதா. சனி மற்றும் ஞாயிறு என்பதால் மகிழனுக்கு பள்ளி விடுமுறை. அவன் அவளோடு இருந்தது ஒரு ஆறுதலாக இருந்தது. ராஜாராமனை கண்டு திகைத்தாள் ஜீவிதா. அவளையும் அவள் கையை பிடித்தபடி அவள் அருகில் நின்றிருந்த தன் பேரனையும் கண்டார். சந்தோஷத்தோடு மகிழனின் அருகில் வந்து அவனை தூக்கி கொண்டார். அவன் கன்னங்களில் அழுத்தமாக முத்தம் வைத்தவர், தங்கத்தோட பேர் என்ன என்றார் கொஞ்சியபடி. அகமகிழன். ஓ, அழகா இருக்கே பேரு. மகிழன் என்ன பண்றீங்க? ப்ரீகேஜி. ஓ சூப்பர். நான் யாருன்னு தெரியுமா? இல்லை என்பதை போல் தலையசைத்தான். தாத்தா எங்க தாத்தா சொல்லு அவன் கூறினான். உனக்கு பாட்டியும் இருக்காங்க, நாம் அவங்கள பார்க்க போகலாமா? அவன் சரி என்பதை போல் தலையசைக்க அப்போதுதான் சுயம் உணர்ந்தவள் வேகமாக மகிழனை அவரிடம் இருந்து பறித்து கொண்டாள். அவளுடைய செய்கையில் அவர் முகம் கருத்தது.
இங்க எதுக்கு வந்தீங்க என்றாள் கோபமாக. நீ எதுக்கு கோபப்படுற? நியாயமா நான் தான் கோபப்படணும். என்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்த? இப்போ நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்ன? நீ அவன் கூட தான் வாழ போற அப்படின்னு சொல்லி இருந்தா நானே ஊரறிய கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன்ல. இங்க வந்து தனியா இப்படி கஷ்டப்பட வேண்டி இருந்திருக்காது. இங்க பாரு, இப்பவும் ஒன்றும் இல்லை, கிளம்பி என் கூட வாங்க மூணு பேரும் என்று சொல்லிக்கொண்டே மீண்டும் மகிழனை தன் கையில் வாங்க முனைந்தார். ஆனால் ஜீவிதா அவனை கெட்டியாக பிடித்து கொண்டாள். அவ்விடம் விட்டு அவசரமாக செல்ல முனைந்தாள். என்ன பண்ற ஜீவா என்றார் கோபமாக. அவள் முகம் முழுவதும் கோபத்தில் சிவக்க, நான் எங்கேயும் வரமாட்டேன், நீங்க முதல்ல இங்கிருந்து போங்க. என் வாழ்க்கையும் சந்தோஷத்தையும் கெடுக்கத்தான் இங்க வந்தீங்களா? போங்க முதல்ல இங்கிருந்து. சாலை என்பதையும் மறந்து கத்தினாள் ஜீவிதா. திகைப்பாக அவளை பார்த்தார் ராஜாராமன். அவள் முகத்தில் தெரிந்த கோபத்தை தாண்டி அவள் விழிகள் அவ்வளவு பயத்தை தாங்கியிருந்தன. அதனை கண்டு வேதனை கொண்டார். இங்க பாரு ஜீவா, உன் பயம் நியாயம் இல்லாதது. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், என் கூட வந்துடு பாப்பா. அவளிடம் கெஞ்சிக் கொண்டே மகிழனிடம் கேட்டார். அப்பா எங்க கண்ணா? தூரமா என்றவன் கையை நீட்டி கூற வெகுவாக திகைத்தார் ராஜாராமன். இன்பரசன் எங்க ஜீவா? எங்கேயாவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருக்கிறானா? அவன் படிக்கலையா? ஏதாச்சும் சொல்லு. அதட்டலாக கேட்க அவள் அவசரம் அவசரமாக மகிழனோடு அங்கிருந்து ஓட முயன்றாள். அவள் கையை வன்மையாக பிடித்து இழுத்தார் ராஜாராமன். அவரிடம் இருந்து விடுபட அவள் போராட அதற்குள் கூட்டம் சேர்ந்து விட்டது. யாரு சார் நீங்க? எதுக்கு அந்த பொண்ணை பிடிச்சு இழுக்கிறீங்க என்று கேட்க தொடங்கினர். இவர் யாருன்னே எனக்கு தெரியல, என் பையனை பிடுங்க பார்க்கறாரு, ப்ளீஸ் என்னையும் என் பையனையும் காப்பாத்துங்க என்றவாறே அங்கிருந்து வேகமாக வந்துவிட்டாள். வேகமாக வீட்டிற்கு வந்தவள் நடுங்கும் கரங்களோடு தடுமாறியபடி பூட்டை திறந்து உள்ளே நுழைந்து அவசரமாக கதவை சாத்தி தாழிட்டாள். ஜன்னலில் கதவு கொஞ்சமாக திறந்திருக்க வேகமாக சென்று அதனை இடைவெளி இல்லாமல் மூடி அடைத்தாள். அவள் உடல் நடுங்கிக் கொண்டிருக்க அதனை சமன் செய்யும் பொருட்டு வேக வேகமாக சென்று தண்ணீர் அருந்தினாள். அதையும் ஒழுங்காக செய்ய முடியாமல் மேலே எல்லாம் சிந்திக் கொண்டாள். அவளுடைய செய்கைகளை எல்லாம் விழி அகலாது பார்த்து கொண்டு நின்றிருந்தான் மகிழன். என்ன செய்வது என்று புரியாமல் அறைக்குள் சென்று அமர்ந்து கொள்ள அவளுக்கு அழுகை வந்தது. மிகவும் கஷ்டப்பட்டு அடக்கி வைத்தாள். கதவின் அருகில் நின்று அவளையே பார்த்து கொண்டிருந்த மகிழன் வேகமாக சென்று அவள் செல்போனை எடுத்து வந்து அவளிடம் நீட்டினான். என்ன கண்ணா? அப்பா. வாங்கி பார்த்தாள். இன்பரசன் எதுவும் அழைத்திருக்கிறானோ என்று. அப்படி எதுவும் இல்லாமல் போகவே மீண்டும் அவனை பார்த்தாள். அப்பா கிட்ட பேசுங்க. ஓ, மகிழனுக்கு அப்பா கூட பேசணுமா? தன் வருத்தங்களை எல்லாம் மறைத்து கொண்டு மென்மையாக கேட்டாள். இல்லை என்பதை போல் தலையசைத்தவன், அப்பா கூட மாம் பேசணும், அப்பா தான் மாம் சிரிப்பீங்க என்றான். அதை கேட்டு ஜீவிதாவின் நிழலில் புன்னகை அரும்பியது. அவனை இழுத்து தூக்கி மடியில் அமர்த்தி கன்னங்களில் முத்தம் வைத்தாள்.
பேசுங்க மாம் என்றான் மறுபடியும். அப்படி நாம நினைச்ச நேரத்துல எல்லாம் அப்பா கிட்ட பேச முடியாது, அவரே கால் பண்ணுவார், சரியா என்றாள். அவன் முகம் வாடிவிட மௌனமாக சரி என்பதை போல் தலையசைத்தான். நான் இந்த குட்டி இன்பா கூட பேசினாலும் சந்தோஷமாக தான் இருப்பேன், சரியா? இப்போ நாம பேசலாமா என்றாள். அவன் சந்தோஷமாக தலையசைத்தான். தன் மகனுக்காக தன்னுடைய வருத்தம், பயம் எல்லாவற்றையும் உள்ளுக்குள்ளேயே பூட்டி வைத்துவிட்டு அவனோடு சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது அழைப்பு மணி ஒலிக்க வெகுவாக திகைத்தாள். வந்தது யார் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.